எப்பவுமே என்னினிய தமிழ் மக்கள்னு ஆரம்பிப்பேன். இப்போ அதை கூட ஆரம்பிக்க முடியாத ஒரு மனசுமை இருக்குது. ஆனால் ஒரு மகிழ்ச்சியான விஷயம்னா, என்னுடைய சகோதர தமிழர்கள் பல்வேறு இயக்கங்கள் பல்வேறு அமைப்புகள் கொண்டவர்கள் எல்லாவற்றையும் திறந்து விட்டு இந்த ஒன்றுபட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இதை இந்த ஒரு கூடாரத்தின் கீழ் வந்ததுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என் சகோதரர்களை நான் அடையாளம் கொண்டு கொண்டேன். கட்சி வேறுபாடுகளாக பார்த்தது வேறு, ஆனால் முதல் முறையாக தமிழ் சகோதரர்களை அடையாளம் கொண்டு கொண்டேன். ஏனென்றால் எல்லாவற்றையும் திறந்து விட்டு பொது நிகழ்வுக்கு வந்திருக்கிறார். அதில் ரொம்ப சந்தோஷம். பிரிட்டிஷ் ஆட்சியில் ஜலியன்வாலா பேக் படுகொலை பற்றி வரலாறு சொல்லுவோம். அதுக்கப்புறம் 25 ஆண்டு காலத்துக்கு பின்னால் ஒருவன் மனசில் குறி வச்சுக்கிட்டே இருந்து போய் லண்டன் போய் சேர்ந்து பழிதித்தான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கப்புறம் பெருங்காமநல்லூரில் 14 பேரை வெள்ளைக்காரா எல்லாம் ரேகை சட்டத்தில் வச்சு கொன்னோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்டெர்லைட் இது ஒரு நியாயமான போராட்டம். எந்த அரசியல் நீங்கள் 144 நான் 144 போட்டீங்க, எல்லாம் மதித்து உங்கள் அரசியல் சட்ட அமைப்புக்கு மரியாதை கொடுத்து எந்த அரசியல் கட்சி தலைவரும் அங்கே போகலை. பொதுமக்கள் தங்களுடைய கிரீவன்ஸை சொன்னாங்க. ஏன்னா அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள், பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, பசுமை சூழ்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா எந்த வியாதி எப்போ வருதுன்னே தெரியல. ஸ்டேட்டில் மூடுன்னு சொல்லி பல மாதங்களாக போராடுகிறார்கள். 30 நாட்களுக்கு மேலாக அறப்போராட்டம் பண்ணாங்க. கடைசியில் மிகப்பெரிய ஊர்வலம் பண்ண போகிறோம் போது இல்லை 144 போட்டீங்க. 144க்கு மரியாதை கொடுத்து எல்லா தலைவரும் ஜனநாயகம் நின்ட்டோம்ல. அங்கே போனவர்கள் யார்? கட்சி சார்ந்தவர்களா? கொடி பிடிச்சி யாரையாவது பார்த்துருக்கீங்களா? தாய்மார்களும் தமிழ் சகோதர சகோதரியை தங்களுடைய கிரீவன்ஸை ஒரு கலெக்டர்கிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்கிறதுக்கு போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க நியாயமாக வாங்க, அதில் 10 பேர் வாங்க, அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி முறையோடு நீங்கள் அதை அனுமதிச்சிருக்கணும். அவங்க போனவங்களை சீண்டி விட்டுட்டீங்க. சீண்டி விட்டு என்ன ஆகிருக்கு? இப்போ ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. நீ கண்ணீர் புகை கொண்டு விடலாம், அதுதானே ஒரு ஜனநாயக முறை. கண்ணீர் புகை, ஏன்னா கூட்டத்தை கலைக்கணும், வேறு வழி இல்லை. நீ கண்ணீர் புகை விடு, இல்லை தண்ணீர் பீச்சி அடி. துப்பாக்கி நீ கையில் தூக்கணும். உனக்கும் வெள்ளைக்கார ஏகாதிபத்தியத்துக்கு என்ன வித்தியாசம்? எனக்கு இது தமிழக அரசு செஞ்சிருக்குமாங்கிறது இன்னமும் எனக்கு சந்தேகம். ஏன்னா நீ தமிழன், நீ தன்னுணர்வு உள்ளவன், உன்னை பின்னாலிருந்து யாராவது இதை ஏவி விடுகிறார்களா? நீ கேவலமாக அடிமைப்பட்டு விட்டாயாங்கிறதா.
சார், இன்னைக்கு ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்துல எஸ்.வி. சேகர் அவர்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்திருக்காங்க. இதே நிலைமையில ஸ்டெர்லைட்ல ஒரு பொது விஷயத்துக்கு போராடின மக்கள் மீது துப்பாக்கி நடந்திருக்கு. இது குறித்து உங்களோட கருத்து?
சில பெயர்களை நான் உச்சரிக்க என்னால் முடியாது. அந்த விஷயங்களை நான் கருத்திலே எடுத்துக்கிறதில்லை. ப்ளீஸ்.
சார், காவல்துறையினால் திட்டமிட்டு கலவரம் ஏற்படுத்தப்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி என்ன?
ஆமா.
இல்ல, வானத்தை நோக்கி சுட்டுதான் கூட்டத்தை கலைச்சிருக்கணும். ஆனா குறிப்பார்த்து சுட்டிருக்காங்க.
குறிப்பா போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு 7 பேரை வந்து இது பிளான் பண்ணி மர்டர் பண்ணிருந்த மாதிரி கொலை பண்ணி.
அதான் நாங்கள் சொல்கிறோம், திட்டமிட்டு கொலை அப்படின்றோம். நேற்றைய தினம் அறிவித்தது முற்றுகை போராட்டம் தான். மாவட்ட எஸ்பியும் கலெக்டரும் பேச்சுவார்த்தை பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி முற்றுகை போராட்டத்தை கைவிடுங்க, கோரிக்கை பேரணி நடத்துங்கன்னு அனுமதிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் கோரிக்கை பேரணி போனாங்க, கோரிக்கை மனுவோடு தான் போனாங்க. முற்றுகை போராட்டம்ன்றது நேற்று போராட்ட குழுவிலே விலக்கிக்கிட்டாங்க, அறிவிச்சு எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு, எல்லா தொலைக்காட்சியிலும் நீங்களே ஒளிபரப்பு பண்ணீங்க. கோரிக்கை பேரணியை அனுமதித்து விட்டு இரவு நள்ளிரவில் டெல்லியிலிருந்து உத்தரவு வந்ததா, வேதாந்த கிட்ட இருந்து உத்தரவு வந்ததா, எதற்காக 144 தடை வச்சிங்க? சென்னை மதுரை உயர்நீதிமன்றத்தில் தடை கேட்டாங்க, வேதாந்த நிறுவனம் தான் தடை கேட்டுச்சு, ஆனால் தடை கொடுக்கல, 144 உத்தரவு கொடுக்கல. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு டிஸ்கிரிப்ஷன் பவரை கொடுத்துட்டாங்க. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தன்னை நோக்கி பேரணியாக வருகின்ற மக்களிடத்தில் சந்தித்து அந்த மனுவை பெற்று உங்கள் பிரச்சனை என்ன பரிசீலனை செய்கிறேன் போய் வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஒரு 10 பேர் ஆயிடுச்சு. அதை சொல்லாம ஒரு கிலோமீட்டருக்கு அப்பாலே தடுத்து நிறுத்தி வேண்டுமென்றே தடியடி நடத்தி எடுத்த உடனேயே இயக்குனர் சொல்வது போல கண்ணீர் புகையை வீசாம, நீங்க தண்ணீரையும் பீச்சி அடிக்காம, முட்டிக்காலுக்கும் கீழையும் அடிச்சார்ஜ் பண்ணாம, முட்டிக்காலுக்கும் கீழையும் சுடாம, ரப்பர் குண்டுகளையும் பயன்படுத்தாம நேரடியாக முழக்கமிட்ட போராட்ட களத்தில் தொடர்ந்து 100 நாட்களாக முழக்கமிட்ட ஒரு 14 வயது சிறுமியின் வாயிலே சுட்டிருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு எவ்வளவு வெறி? வேதாந்தா கொடுத்த பணத்துக்கு தமிழக காவல்துறை கூலிப்படையா இருந்து என் உயிர்களை கொன்னு கூச்சிருக்கீங்க. நான் குற்றம் சாட்டுறேன். அதனாலதான் இந்த கொலை குற்றவாளிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யணும், உடனடியாக அவர்கள் சஸ்பெண்ட் செய்யணும், உடனடியாக பணி நீக்கம் செய்யணும். அவர் அங்க சட்ட ஒழுங்குடைய எஸ்பியா, ஏஎஸ்பியா, ஐஜியா, டிஐஜியா வச்சுக்கிட்டு எங்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? காலையில மக்கள் பேரணியா போனாங்க, சுட்டேன்னு சொன்னீங்க. 4 மணிக்கு எதுக்கு நீங்க ட்ரெஸ் புறத்துல போய் எதுக்கு சுட்டீங்க? எதுக்கு பெண்களை பார்த்து சுட்டு கொண்டீங்க? எதுக்கு எல்லா வீட்டையும் அடிச்சு உடைச்சிங்க? ஒரு பாதிரியார் என்ன செஞ்சாரு? அவர் ஏன் நீங்க சுட்டு கொண்டீங்க? அவர் கையெடுத்து வந்தாரா, கத்தி எடுத்து வந்தாரா, கம்பு எடுத்து வந்தாரா? ஆக திட்டமிட்டு யாரெல்லாம் போராடுகிறார்கள், எந்த கிராமத்திலிருந்து போராட்டத்திற்கு மக்கள் ஆயிரம் ஆயிரமாய் திரண்டு வருகிறார்கள் என்று போராட்டத்தை ஒடுக்க வேண்டும், நசுக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசின் காவல்துறை இன்றைக்கு வேதாந்தா என்கிற ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கு கூலிப்படையாக மாரடித்துதான் எங்கள் உறவுகளை கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் தான் திருநாட்டு கொலை வழக்கு பதிவு செய்கிறோம். அனைவரும் பணி நீக்கம் செய்ய வேண்டும், பணியில் இருக்கிற நீதிபதியை கொண்டு நீதி விசாரணை வேண்டும் என்று எங்கள் கூட்டமைப்பு வேண்டுகோள் வைக்கிறது. இதற்காக அழுத்தம் தருகின்ற வகையில் தான் 24ஆம் தேதி மாபெரும் முற்றுகை போராட்டத்தை கோட்டையை நோக்கி நாங்கள் பயணிக்க இருக்கிறோம்.
இன்னொன்று, இழப்பீடு கொடுக்கறதுல 5 லட்சம் ரூபா 10 செத்து போன உயிரை திருப்பி கொண்டு வர முடியுமா?
24ஆம் தேதி, 24.
1 கோடி ரூபா நீ இழப்பீடு கொடுக்குறேங்கிற இழப்பீடு என்ன செய்யணும்? இது சரியான இழப்பீடு என்பது மனம் வருந்தி தங்களுக்கு தாங்களே குற்ற உணர்வை உணர்ந்து தங்களுடைய இயலாமை கருதி சட்ட ஒழுங்குமுறையில் உங்களுடைய இயலாமை கருதி நீங்கள் பதவியை விட்டு ராஜினாமா பண்ணால் மட்டும்தான் அதுதான் இழப்பு அந்த குடும்பம். பாக்கியம் நாங்கள் பார்த்துக்குறோம் அந்த ஃபேமிலியில்.
முடிச்சிருக்காங்க. அதான் சொல்றேன் தோழர், திட்டமிட்டு காவல்துறை இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வர வேண்டும், போராட்டக்காரர்களை சுட வேண்டும் என்ற நோக்கோடு தான் இந்த நாடகத்தை அவர்கள் அரங்கேற்றிருக்கிறார்கள். இல்லைன்னா எதுக்கு நள்ளிரவு 140 நாள் தடை, உயர்நீதிமன்றத்தை தடை விதிக்கணும்னு போறான், உயர்நீதிமன்றம் தடை விதிக்கல, 140 நாள் போடலை. இரவு ஆட்சித்தலைவர் எதுக்காக 140 நாள் போடுறாரு? போராட்டக்காரர்கள் பல மாதங்களாக 22ஆம் தேதி பேரணின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. நீங்க நேற்று பேச்சுவார்த்தை பண்ணி முற்றுகை வேண்டாம் பேரணி நடத்திங்கன்னு அனுமதிக்கிறீங்க. எஸ்பி கலெக்டர் தான் அப்படி நடத்த சொல்லி அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் நள்ளிரவில் அந்த செய்தியே யாருக்கும் போகாத அளவுக்கு நள்ளிரவில் தடை விதிச்சு நீங்கள் கொண்டு வந்து 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி பேரணி போகிறவங்கள ஒரு 10 பேரை காரில் கூட்டு போய் போலீஸ் வாகனத்திலே கூட்டு போய் கலெக்டரோட உட்கார வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம். உங்கள் கோரிக்கை பண்ண என்ன கொடுங்கன்னு வாங்கியிருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் எதுக்காக துப்பாக்கி சூடு நடத்தணும் சொல்லுங்கள்? துப்பாக்கி சூடு எங்கேயாச்சும் ஒரு விஷயம் இல்லை. இப்போ அந்த துப்பாக்கி சூடு நடப்பதற்கு முன்பாக போராட்டக்காரர்கள் ஒரு சிறு வன்முறை ஈடுபட்டாங்களா? பேரணியாக ஒன்று கூடி போனதை தவிர ஒன்று கூடுவதற்கும் பேரணி சொல்வதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதித்திருக்கிறது. அந்த அனுமதித்த காரணம் தான் சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதிக்க மறுத்தது, மதுரை உயர்நீதிமன்றம். அதனால இது திட்டமிட்டு வேதாந்தா கம்பெனி எடுத்த வாங்கிய பொட்டிகளுக்கு வாங்கிய கைக்கூலிகளுக்காக கைக்கூலி வேலையை காவல்துறை செய்திருக்கிறது. அதுக்காக தான் இந்த கொலை, இந்த உயிர்களுக்கு கொலை வழக்கு பதிவு செய்யணும், அவங்களை சஸ்பெண்ட் பண்ணணும், எங்களுக்கு நீதி விசாரணை கிடைக்கின்ற வரை நாங்கள் போராடுவோம் என்று அறிவித்திருக்கிறோம். அதுக்காக தான் நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இது வெறுமனே ஏதோ ஒரு நாள் போராட்டம் ஒரு நாள் ஆர்ப்பாட்டத்தோட முடியாது. இந்த அநியாய அக்கிரம படுகொலைக்கு நீதி கிடைக்கின்ற வரையில் இங்கே வீற்றிருக்கிற மேடையில் வீற்றிருக்கிற கட்சியினுடைய தலைவர்கள், பிரதிநிதிகள் கொண்ட அமைப்புகளுடைய பிரதிநிதிகளை கொண்ட இந்த கூட்டம் தொடர் போராட்டங்களை கண்டிப்பாக முன்னெடுக்கும். எங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரையில், எங்களுக்கு ஸ்டெர்லைட் ஆலை மூடுகின்ற வரையிலும், உயிரிழந்தவர்களுக்கான நீதி கிடைக்கின்ற வரையிலும் எங்கள் போராட்டம் தொடரும்.
இன்னைக்கு நைட்டு எது வேணுமானாலும் நடக்கலாம் அந்த பாவம். அதனால தான் இன்றைக்கி போய் நம்ம சீஃப் செக்ரட்டரி இல்லை ஹோம் secretary,
இப்ப நீங்க வாங்க தோழர், இப்ப எங்களே மறிக்கிறாங்களா, கைது பண்றாங்களா என்னன்றதை நீங்க வந்து பாருங்க. நாங்க சீஃப் secretary அமைதியான முறையில் மனு கொடுக்க போறோம்.
chief secretary home secretary அறவழியில் கேட்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி இரவு பாதுகாப்பு கொடுத்தா அந்த பிள்ளைகளுக்கு.
இதுக்கு இந்த போலீஸ் எப்படி நடந்துக்குதுன்றதை நீங்க வந்து பாருங்க. போய் நாங்க எல்லாரும் ஒரு கோரிக்கை வைக்க தான் போறோம். கோட்டைக்கு போறோம், தலைமைச் செயலாளரை சந்திக்க போறோம்.
சார், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்களா?
அப்பாயின்மெண்ட் நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் வரோம் பார்க்க போறோம்னு சொல்லிட்டோம். அவங்க வந்து முதலமைச்சர் கூட டிஸ்கஷன் இருக்கிறாங்களா, அதனால எங்களுக்கு தகவல் அவங்க வந்து திருப்பி சொல்லலை. ஆனால் அவங்க அங்கே தான் இருக்காங்க, நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். அதனால நாங்கள் கோட்டை நோக்கி சந்திக்க போகிறோம்.
அவசரகால முடிவுகளில் நீங்கள்.
ஒரு மிக 11 பேர் செத்துருக்காங்க, ஒரு மிகப்பெரிய பதட்டமாக இருக்கிற இத்தனை அமைப்பு இத்தனை கட்சியுடைய தலைவர்கள் சந்திக்க போகிறோம். இதுக்கு எதுக்கு அப்பாயின்மெண்ட்டு? அவங்க மக்களை சந்திக்கக்கூடியது தானே, மக்கள் வரிப்பணத்தை சம்பளம் வாங்குற ஒரு அதிகாரி தானே. இப்போ இத்தனை அமைப்புகள் இத்தனை அரசியல் கட்சியுடைய தலைவர்களுக்கு என்ன மரியாதை? நாங்கள் போய் இருக்கிறோம், கோட்டையில் இருக்கிறோம், எங்களை வந்து ஒரு 5 நிமிஷம் சந்திக்கலாம்ல. சந்திப்பாங்கங்கிற நம்பிக்கையோடு போகிறோம். சந்திக்கவில்லை என்று சொன்னால் போராட்ட வடிவங்களை அங்கே சொல்கிறோம் வாங்க.